பணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தவறு செஞ்சீங்கன்னா பண விஷயத்துல உங்களை சிலரால ஏமாத்த முடியும். வணக்கம் and welcome to Tamil book stories. இன்னைக்கு பார்க்க போற கதை இமோஷனல் ஃபைனான்ஸ். எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக பார்க்க போற கதை ஒரு சின்ன சூஃபி கதையை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு நான் வடிவமைச்ச கதை தான். கதைய கேட்கலாமா? அது மதுரங்கம். இயற்கை எழில் சூழ்ந்த நாடு. தன்னுடைய மக்கள் மேல மிதந்த அக்கறை கொண்ட அரசனால ஆட்சி செய்யப்பட்ட நாடு. ஒரு நாள் அந்த நாட்டு அரசருக்கு ஒரு செய்தி வருது. அவர் ஆட்சிக்கு உட்பட்ட நகரங்கள்ல ஏமாற்று வேலை நடக்குதுன்னு, மக்கள் அந்த ஏமாற்று வேலைக்கு பணத்தை பறி கொடுக்கறதாகவும் அந்த செய்தி அவர்கிட்ட சொல்லுது.
அரசருக்கு அதை கேட்டு ரொம்ப வருத்தமா போச்சுங்க. அவரும் யோசிச்சு பார்த்தாரு. காவல்காரங்களை கூப்பிட்டு விழிப்புணர்வா இருக்கும்படி சொன்னாரு. கூடவே ஏமாந்து போன மக்களை கூப்பிட்டு ஜாக்கிரதையா இருக்க சொன்னாரு. ஆனா மக்கள் அந்த அறிவுரைய செவி கொடுத்து கேட்கவே இல்லங்க. ராஜா, நாங்கெல்லாம் ஜாக்கிரதையா தான் இருந்தோம். ஏமாத்துறவங்க தான் எங்களை தேடி வந்து ஏமாத்திட்டாங்க. எல்லா தப்பும் அவங்க மேலதான். அவங்களுக்கு மொத்த தண்டனை கொடுங்க அப்படின்னு அரசருக்கே மறு அறிவுரை சொன்னாங்க. தங்களுடைய பக்கம் எந்த தவறும் இல்லைன்னு அரசர்கிட்டயே பேசுனாங்க. உடனே அரசர் அவங்களுக்கு பதில் சொல்றத நிறுத்தினாரு. இந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி பதில் சொன்னாலும் அவங்க மண்டையில ஏறாதுங்கிறதால அவங்கள அங்கிருந்து போகவும் சொல்லிட்டாரு.
அதே நேரத்துல அந்த ராத்திரி அவருக்கு தூக்கமே வரல. அது எப்படி ஒரு ஏமாத்து வேலை நடக்குதுன்னு. ஏமாத்துறவங்க மேல முக்கால்வாசி தப்பு இருந்தாலும் பணம் கொடுத்து ஏமாறவங்க மேல கால்வாசி தவறு கூட இருக்காதா? இந்த மக்களுக்கு இது கூட புரிய மாட்டிக்குதே அப்படின்னு அவரு ரொம்ப வருத்தப்பட்டாரு. அவங்கள எப்படியாவது திருத்தணும்னு யோசிச்சு ஒரு திட்டத்தையும் தீட்டுனாரு. அந்த திட்டப்படி அரசர் அவர் சேவகன வர சொல்லியாச்சு. அவனுக்கு அத பத்தி புரியவும் வச்சாச்சு. ஒரு தூர தேசத்து வணிகன போல வேடம் அணிந்து அவனை ஏமாந்து போன மக்கள் வாழும் இடத்துக்கு அனுப்பியும் வச்சாச்சு. இனி அடுத்து அந்த திட்டம் செயல்பட வேண்டியதுதான் பாக்கி. மாறு வேடத்துல வந்த சேவகன் முதல்ல செஞ்சது அந்த நகரத்துல இருக்கத்திலேயே பரம ஏழையான ஒருத்தன் வீட்டை தேர்ந்தெடுத்து அங்க போய் தங்குறதுதான்.
தங்கிட்ட நிறைய செல்வம் இருக்கு அப்படிங்கறத அந்த பரம ஏழைக்கு வெளிப்படுத்துறான். தன்னுடைய பண மூட்டைய, தன்னுடைய விலையுயர்ந்த பொருட்களை வீட்டுக்காரங்கிட்ட காட்டுறது, சில்லறையா ஏதாவது உதவி வாங்கிக்கிட்டு அதுக்கு உபகரமா நிறைய பணத்தை கொடுக்கறது, அடிக்கடி தானா அந்த ஏழைக்கு பணம் கொடுக்கற மாதிரி சூழல்ல தானே உருவாக்குறது. இந்த மாதிரி பண்ணிதான் தங்கியிருந்த வீட்ல பணம் இருக்கிறத காட்டுறான்.
இதோட விளைவு, அவன் வர்றதுக்கு முன்னாடி கூரை வீடா இருந்த அவங்க வீடு ஓட்டு வீடா உருவெடுத்தது. பரம ஏழைக்கிட்ட பணப்புழக்கம் அதிகரித்தது. இப்போ அந்த நகரத்துல இருக்கிற பலருடைய கண்ணும் அந்த வீட்டுக்கார மேலதான்.
இவனுக்கு மட்டும் எங்கிருந்து இவ்வளவு காசு வருது? எதுவும் மந்திரம் செய்றானா அப்படின்னு அரசல் புரசல்ல பேசிக்கிட்டாங்க. எல்லாம் அந்த தூர தேச வணிகன் இவன் வீட்டுக்கு வந்த பின்னாடிதான். அவன்கிட்டதான் ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி வணிகன மறைமுகமா நோட்டமிட ஆரம்பிச்சாங்க. நோட்டமிட்டு நோட்டமிட்டு அவனுடைய செல்வத்தால் கவரப்பட்டு அவனிடமே வந்து ஒரு நாள் கேள்வி கேட்டாங்க. எப்படி உங்ககிட்ட மட்டும் இவ்வளவு செல்வம் குவிஞ்சிருக்கு? உன் கூட மட்டும் அதிர்ஷ்டம் குடியிருக்கு. உனக்கு ஏதாவது மந்திரம் தெரியுமா? இந்த கேள்விக்காக தானே அந்த சேவகன் இவ்வளவையும் செஞ்சதே. அதனால இதுதான் சரியான சமயம் நினைச்சு அரசன் ஏற்கனவே சொல்லித் தந்த அந்த பொய்ய அவங்க கேட்ட கேள்விக்கு பதிலாக சொன்னான். இங்க பாருங்க, எனக்கு மந்திரம் தெரியாது. சில வருஷத்துக்கு முன்னாடி நான் அங்கமலைங்கிற ஒரு மலைக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு முனிவர் இருந்தாரு. அங்கே அவரு எனக்கு தங்க இலைன்னு ஒண்ணு கொடுத்தாரு. அது வந்ததுக்கு அப்புறம்தான் என்கிட்ட பணப்புழக்கம் அதிகமாச்சு. ஒருவேளை நான் அந்த தங்க இலையோட இவங்க வீட்ல தங்குறதுனால இவனுக்கும் அந்த அதிர்ஷ்ட காத்து அடிச்சிருக்கும் போல. மத்தபடி எந்த ரகசியமும் என்கிட்ட கிடையாது அப்படின்னு ஒரு சாதுரியமான பொய்ய மக்கள்கிட்ட சொன்னான். மக்களும் அவன் சொல்றத ரொம்பலாம் யோசிக்கல. அவன் சொல்றத அப்படியே நம்புனாங்க. தூர தேசத்து வணிகனே, எங்களுக்கும் உதவி செய்யு, எங்களுக்கும் இந்த தங்க இலைய வாங்கி கொடுக்கணும் நீ அப்படின்னு அவன்கிட்ட உதவி கேட்டாங்க.
ஆரம்பத்துல வணிகனாக வேடமிட்டிருந்த சேவகனும் முடியாதுன்னு சொல்லி பாவனை செஞ்சான். ஆனா மறுபடியும் மறுபடியும் அவங்க கெஞ்சி கேட்க, சரி நானே வாங்கித் தரேன்னு ஒத்துக்கிட்டான். அதே நேரத்துல அவங்க கிட்ட இரண்டு வெவ்வேறு நிபந்தனைகளை விதிச்சான். முதல் நிபந்தனை, அந்த முனிவருக்கு காணிக்கையாக ஆளுக்கு நூறு பொற்காசுகள் வீதம் தன்கிட்ட தருமாறு முதல் நிபந்தனை விதிச்சான். இரண்டாவது நிபந்தனை, அந்த ஒவ்வொருவரும் தங்கள் கைப்பட ஒரு கடிதம் எழுதி தன்கிட்ட கொடுக்கணுங்கிறது. அதுவும் அந்த கடிதத்துல அவங்க எல்லாம் தானே முன்வந்து முழு மனதோடு தான் அந்த பொற்காசுகளை அவங்கிட்ட கொடுத்ததாக எழுதி கையெழுத்திட்டு தரணும் அப்படின்னு சொன்னான். மக்கள் அந்த ரெண்டு நிபந்தனைகளுக்குமே சம்மதிச்சாங்க. நூறு பொற்காசுகளையும் அவன் சொன்னபடி எழுதி கையெழுத்திடப்பட்ட கடிதத்தையும் அவன்கிட்ட கொடுத்து அனுப்பி வச்சாங்க. நாட்கள் கடந்து போச்சு. வாரங்கள் நாட்களாக, நாட்கள் மாதங்களாக, மாதங்கள் வருடங்களாக. மக்களுக்கும் அவன் மேல இருந்த நம்பிக்கையும் போயே போச்சு. நம்மள வச்சு ஏமாத்திட்டானே, நம்மளுடைய எல்லா பொற்காசுகளும் சேர்த்து ஐயாயிரம் பொற்காசுகளுக்கு மேல எடுத்துட்டு போயிட்டானே அப்படின்னு நாட்டு அரசர்கிட்ட புகார் கொடுக்க முன் வந்தாங்க. ஆக ஒரு நாள் ஏமாந்து போன மக்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அரசர் முன்னாடி வந்து நின்னாங்க அவங்க. நகர தலைவர் அரசருக்கு தான் எல்லாம் தெரியுமே, ஆனா அவர் வெளிய காட்டிக்கல. என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு. அவங்களும் நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்ல ஒண்ணுமே தெரியாதவர் மாதிரி கேட்டுக்கிட்டாரு. அட, இது நூதனமான செயலா இருக்கே, ஐயாயிரம் பொற்காசுகளை இப்படி ஏமாத்திருக்கானா பெரிய ஆளாதான் இருப்பான் போல அப்படின்னு ஆச்சரியம் படுற மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டாரு. அப்படியே அவங்களுக்கு சாதகமான ஒரு செய்திய சொன்னாரு. இங்க பாருங்க,
இன்னைக்கு காலையில நம்ம நாட்டுல ஒருத்தன் பிடிபட்டான். நீங்க சொல்றத வச்சும் அவன் கையில இருக்கிறதும் வச்சு பார்த்தா நீங்க சொல்ற நபர் அவனாதான் இருப்பான்னு நினைக்கிறேன். அவனை வர சொல்றேன், பாக்குறீங்களா? உங்களை ஏமாத்துனவன் அவன் அவன்தானான்னு என்கிட்ட சொல்றீங்களா? ஆர்வத்துல கண்டிப்பா காட்டுங்க, சொல்றோம் அப்படின்னு சொன்னாங்க மக்கள். அரசர் கைகளை தட்ட தூரத்துல இருந்து கைகளில் விலங்கிடப்பட்டவனாக வெளிப்பட்டான் மார்வேடத்துல இருந்த அந்த சேவகன். இப்போ மக்களுக்கு கோவம் அதிகமாச்சு. இவன்தான் இவன்தான் மன்னா எங்களை ஏமாத்துனது, இவனுக்கு முதல்ல தண்டனை கொடுங்க அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து கத்துனாங்க. அரசர் அவனுக்கு என்ன தண்டனை தரப்போறாங்கன்னு நினைச்சு எல்லாரும் ஆர்வமா பாத்துட்டு இருந்தாங்க. ஆனா அரசர் கேள்வியோட அவங்க முகத்தை பார்த்தாரு. ஓ, இவன்தான் உங்களை ஏமாத்துறவனா? ஆனா இவன் தனி ஆள் இல்லையே, இவனுக்கே சில கூட்டாளிகளும் இருக்கிறாங்களே. இவனுக்கு தண்டனை குடுக்கறப்போ அவன் கூட்டாளிகளுக்கும் சேர்ந்துதானே தண்டனை கொடுக்கணும், குடுத்துறமா அப்படின்னு முகத்தை கடுமையா வச்சுக்கிட்டு கேட்டாரு. அது யாரடா கூட்டாளிகள், நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு மக்கள் குழம்பி நிற்க அரசர் சில கடிதங்களை எடுத்து அவங்க முன்னாடி பறக்க விட்டார். இதோ இந்த கடிதத்தை எழுதவங்க தான் இவங்க கூட்டாளிகள். அவங்க தான் தானே வழிய வந்து முழு மனதோடு இவனுக்கு பணம் கொடுத்திருக்காங்களாம். அதுவும் அதிர்ஷ்டத்தை நம்பி, அதுவும் அது ஒரு இலையில இருக்குன்னு நம்பி பணம் கொடுத்திருக்காங்களாம். நீங்களே சொல்லுங்க, குறுக்கு வழியில இவங்க முட்டாள்தனத்தை பயன்படுத்தி இவங்களெல்லாம் ஏமாத்தி சம்பாதிக்கணும்னு நினைச்ச அவனுக்கும், குறுக்கு வழியில அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி உழைப்பை ஏமாத்தி சம்பாதிக்கணும்னு நினைச்ச இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அதனாலதான் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டாளிகள்னு சொன்னேன். பாருங்க பாருங்க, இந்த கடிதத்துல அவங்களோட கையெழுத்தும் இருக்கு அப்படின்னு அங்க நின்னவங்க எல்லாத்தையும் ஒரு பார்ல பார்த்தாரு. அவ்வளவுதான், வந்தவங்க எல்லாருடைய முகமும் வெளறி போச்சு. பின்ன அதிர்ஷ்டத்தை நம்பி, அதுவும் அது ஒரு இலையில இருக்கும்னு நம்பி அவனுக்கு அப்படி கையெழுத்து போட்டு கொடுத்ததே அவங்கதானே. அது புரியவே அவங்க அவங்க செஞ்ச காரியத்தை நினைச்சு வெக்கமா இருந்தது. அரசர் போட்ட நாடகமும் நல்லபடியா முடிஞ்சது. இன்னைக்கு இந்த கதையை கேட்டு நீங்களும் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுங்க, பணத்தை பெருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுங்க, தப்பே கிடையாது. ஆனா அதுக்கு அதிர்ஷ்டம் தான் வழின்னு மட்டும் நினைச்சிடவே நினைச்சிடாதுங்க. அதுவும் அந்த அதிர்ஷ்டம் யாரோ ஒரு நபர்கிட்ட இருக்கு, ஏதோ ஒரு பொருள்கிட்ட இருக்குன்னு நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க. ஏன்னா பண விஷயத்துல பலரும் பலரை ஏமாத்துறதுக்கு பயன்படுத்துற வழிகள்ல இந்த அதிர்ஷ்டமும் ஒண்ணு. இன்னைக்கு இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கலாம். Thank you.